இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பின் வரலாற்றில் பயங்கரமான உயிராபத்தான சூழல் ஏற்பட்டுள்ளதாக udaya gammanpola தெரிவித்துள்ளார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் இன்றைய தினம் நடத்திய மக்கள் குரல் என்கிற துணைப்பொருளில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றுகின்ற போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் அவர் ஒரு குற்றவாளியாகத்தான் பார்க்கப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. அவ்வாறு நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் மரண தண்டனை விதிக்கப்பட முடியாது. அதற்கு ஜனாதிபதியின் ஒப்புதல் என்று நிறைய விடயங்கள் இருக்கின்றன. அப்படி என்றால் நீதிமன்றம், ஜனாதிபதியின் சர்வாதிகார பலம் இவை அனைத்தும் பாதாள உலக குழுக்களுக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளதாகவே தோன்றுகின்றது. இன்றைய அரசாங்கம் மக்களின் வாழ்வதற்கான உரிமையை பறித்த வண்ணம் உள்ளது. அரசாங்கத்தில் நகரசபை தலைவர் ஒருவர் குறிப்பிட்டார், ஒரு லட்சம் பேரை கொலை செய்தாவது ஆட்சியை தக்க வைப்பதாக. அதன் முதல் கொலையா வெலிகம பிரதேச சபை தலைவரது இலங்கை போலீஸ் இன்று ஹிட்லரின் போலீஸ் போல செயற்படுகின்றது. அன்று தங்களின் தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகளை மறந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற ஒன்றிணைந்தனர். அதேபோல் இன்றும் இலங்கையில் பாசிசவாதம் அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி anurakumara dissanayakewவின் உள்ளே தூங்கியிருந்த ஹிட்லர் விழித்துக் கொண்டார் போன்று தெரிகின்றது. அதனால் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற வகையில் எங்களின் அரசியல் சித்தாந்தங்களை மறந்து ஒன்றிணைந்து இதற்கு எதிராக போராட உள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.